ஹாய் குட்டிங்களா, நம்ம கலர் பலூன் சேனலுக்கு வந்துட்டீங்களா? இன்னைக்கு ஒரு நல்ல பாட்டு பாடுவோமா? நீங்க ரெடியா?
வண்ண பட்டம் பறக்குது, வளைந்து நெளிந்து பறக்குது. மெல்ல மெல்ல தலையை ஆட்டி மேலும் கீழும் பறக்குது. அங்கும் இங்கும் ஆடி அசைந்து அழகாய் மேலே பறக்குது. வானில் பட்டம் பறக்குது, வாலை ஆட்டி பறக்குது. வீசும் காற்றில் பறக்குது, வித்தை காட்டி பறக்குது. பட்டம் அடிக்கும் பறவையோடு போட்டி போட்டு பறக்குது. வண்ண பட்டம் பறக்குது, வளைந்து நெளிந்து பறக்குது. வண்ண பட்டம் பறக்குது, வளைந்து நெளிந்து பறக்குது. மெல்ல மெல்ல தலையை ஆட்டி மேலும் கீழும் பறக்குது. அங்கும் இங்கும் ஆடி அசைந்து அழகாய் மேலே பறக்குது. வானில் பட்டம் பறக்குது, வாலை ஆட்டி பறக்குது. வீசும் காற்றில் பறக்குது, வித்தை காட்டி பறக்குது. பட்டம் அடிக்கும் பறவையோடு போட்டி போட்டு பறக்குது. வண்ண பட்டம் பறக்குது, வளைந்து நெளிந்து பறக்குது.
ஹாய் குட்டி, நம்மளோட கலர் பலூன் சேனல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.